Samaniyar நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். கடந்த சில நாட்களாக பல்வேறு நபர்கள், குறிப்பாக மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்களில் சிலர், இவங்கெல்லாம் ஒரு கருத்தை வந்து அப்படியே கட்டமைச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. இவங்க முதலிருந்தே கட்டமைச்சிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் இடையில கொஞ்சம் ஆஃப் ஆகியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து அந்த வேலையை இப்போ தொடங்கியிருக்காங்க, தொடங்கி செய்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் ஏன்ட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், இவங்க விலை போனவர்கள்னு நான் சொல்லுவேன். இவங்களுக்கு வந்து அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள்னு நான் சொல்லுவேன். கள நிலவரம் அறியாதவர்கள்னு நான் சொல்லுவேன். கிராமப்புறங்களில் மக்கள் மனநிலை என்ன என்பதை அறியாதவர்கள் அல்லது அறிந்து தெரிந்திருந்தும் கூலிக்கு மாரடிப்பவர்கள். அவர்களுக்கு அங்கிருந்து வரக்கூடிய திரு edappadi palanisamy அவர்கள் கூடாரத்தில் இருந்து வருகின்ற போடுகின்ற எலும்பு துண்டுகளுக்காக வேலை செய்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸ்ட்ரைட்டாக சொல்லலாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுல தான் தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைக்கும். ரெண்டாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல தேர்தலே கிடையாது, முப்பத்தொன்னுலாம் தேர்தலே கிடையாது. இல்லை கேட்குறேன், சட்டசபை தேர்தலெல்லாம் கிடைக்காது கிடையாது. இந்த இந்த கேடு கெட்ட இந்த திராவிடியா மாடல் ஆட்சி அப்படியே ரெண்டாயிரத்தி இருபது வரை இருபத்தி ஆறு வரைக்கும் நீடிக்கும்னு நினைக்கிறீங்க. சரி இருக்கட்டும், அப்படி நீடிக்காதவே வச்சுக்கிட்டா கூட இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல ஒரு தேர்தலே கிடையாது, இப்போ அது சட்டசபைக்கு தேர்தல் கிடையாது, இதுக்கெல்லாம் எவ்வளோ மாற்றங்கள்லாம் கிடையாது. ஆனால் முப்பத்தாறுல தான் தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைக்கும். என்ன கருத்து கந்தசாமி? சரி இருக்கட்டும், ஒளிஞ்சு போட்டு வாங்கின சம் கூலிக்கு மாரடிக்கிற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இல்லை எனக்குடைய இது விஷயம் என்னன்னா, உண்மையிலேங்க நீங்கள் யார்கிட்ட வேணால் கண்ணை மூடிட்டு கேளுங்க, தமிழகத்தில் பாஜக இப்போ தான் வளர்ந்துருக்கு. ஒரு ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்த ஒரே கட்சி எம்ஜிஆருக்கு பிறகு இருந்தாங்க. எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிச்சாரு, எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சார். ஆளுங்கட்சியினுடைய இதை மொத்தத்தையும் காலி பண்ணி ஆட்சியை பிடிச்சார். அன்னைக்கு உள்ள சூழ்நிலை வந்து ரெண்டு, ஒன்று வந்து ஆளுங்கட்சி திமுக, திமுகவினுடைய தலை முதலமைச்சராக இருந்தது கருணாநிதி. அவரே கட்சிக்கு தலைவராகிட்டார், அவரே நாற்காலி இழுத்து போட்டு உட்காந்துட்டாருன்னு ஆக்கிரமிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பக்கம் அவர் உட்கார்ந்துட்டாரு. அந்த திமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்கு, பலமான ஆளுங்கட்சி. பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு இருந்த சூழ்நிலை தான். பத்திரிகை அதிபர்கள் அத்தனை பேரும் அன்னைக்கு வேலை போயிட்டாங்க. முக்கியமான பத்திரிகைகள் எல்லாமே திமுக கொத்தடிமை வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு தொலைக்காட்சிகள்லாம் வந்துட்டு அது சேர்ந்து வேலை பார்க்குது, அவ்வளவுதான். இது வேலை பார்த்தாங்க. ஆனால் அவ்வளோத்தையும் தாண்டி ஒரு தனி மனிதனா வெளியேற்றப்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் ஆட்சியும் பிடிச்சிட்டார். அன்னைக்கு இன்னொரு சக்தியாக, பெரிய சக்தியா இருந்தது அதற்கு முன்பு ஆளுங்கட்சியா இருந்த காங்கிரஸ். மிக வலுவான ஒரு கட்சியா தான் காங்கிரஸ் அன்னைக்கு இருந்துச்சு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ ரெண்டு, ஒன்று ஆளுங்கட்சி, ஒன்று அதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சியா இருந்த கட்சி, ரெண்டு இதையும் எதிர்கொண்டு தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சியை பிடிச்சார். இடைத்தேர்தலில் எல்லாம் தொடர்ந்து வெற்றி பெற்றார். அதான் வரலாறு அப்படின்னா. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதே சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. ஆளுங்கட்சி இன்னைக்கு திமுக. இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியா இருந்தது அண்ணா திமுக. ஆனால் அண்ணா திமுகவில் இப்போ வந்து edappadi palanisamy தான் அண்ணா திமுகன்னு அவர் சொல்லிட்டாரு. அது நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து இந்த பக்கம் திமுகன்னா அந்த பக்கம் இடிஎம்கே, எடப்பாடி DMK, இங்கே ஸ்டாலின் DMK, இங்கே எடப்பாடி DMK, ரெண்டும் சேர்ந்து இப்போ வந்து பாஜகவை எதுக்குது. ரெண்டும் சேர்ந்து பாஜகவை எதுக்கிறதுக்கு வியூகம்லாம் அணி அமைச்சிட்டு அடக்குறாங்க. பாஜக வந்து அந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து மேலே வருதுங்கிறது அப்பட்டமாக தெரியதானே செய்யுது. இதுல இருந்து இதுக்கு வேற எங்கே என்ன பூத கண்ணாடி போட்டு அங்கே நோண்டி பார்க்கணுமா? அப்பட்டமாக தெரியும், அப்படி தானே. சமீபத்தில் கொங்கு மண்டலத்தில் நடந்த கருத்து கணிப்பில் கூட பாஜகவுக்கு நாற்பத்தோரு சதவீதம் ஆதரவு, திமுகவுக்கு முப்பத்தேழு சதவீதம் ஆதரவு, எடப்பாடி DMK க்கு இருபது பத்து பன்னெண்டு சதவீதம் தான் ஆதரவு. புரிஞ்சுக்க வேணும்ல இதில். அப்போ மக்கள் அந்த எம்ஜிஆருக்கு பிறகு இப்போ ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அவங்க எம்ஜிஆர் அந்த அதிமுக இருந்தாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு அவங்க ஒரு வாரிசு மாதிரி அந்த கட்சிக்கு வந்து தலைமை தாங்கினாங்க. அது வந்து அவங்க அதுக்கு உள்ளே வந்தாங்க. ஆனால் மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு தலைவர், அதுக்கு பிறகு விஜயகாந்த் வந்தார். அது இல்லைன்னு இல்லை, தனியாக நின்னாரு, போராடினாரு, மக்கள் ஆதரவு ஒரு கிடைச்சிது. ஆனால் ஒரு அளவுக்கு கிடைச்சிது. துரதிர்ஷ்டவசமாக, நான் என்னுடைய பார்வை இதுங்க, துரதிர்ஷ்டவசமாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏடிஎம்கே கூட போய் கூட்டணி வச்சார். ஏடிஎம்கே எல்லாம் ஏடிஎம்கே DMK கூட கூட்டணி வச்சாரு. கதை தான். கூட்டணியே வைக்காம அவர் தனிச்சு நின்றிருந்தாருன்னா பெரும்பாலும் ஒரு ஆட்சி அமைக்க வாய்ப்பு கிடைச்சிருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு மாற்று வேணும்னு நினைச்சவங்களுக்கு அது ஒரு மாற்றா அமை எதிர்பார்த்ததுக்கு எதிர்பார்த்த மக்களுக்கு அந்த விஜயகாந்த் ஒரு தீர்வு கொடுக்குற மாதிரியான ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்து வந்ததுனால குறைந்தபட்சம் அவர் ஒரு நம்பர் ஒன் கட்சியாக மாறி இருப்பார். தமிழகத்தில் அதிகமான எம்எல்ஏக்களை கொண்ட கட்சியாக அமையிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். மற்ற கட்சியினுடைய ஆதரவோடு இவரே வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கூட அமைஞ்சிருக்கலாம். அப்படி கூட அமைஞ்சிருக்கலாம். இல்லை தனிப்பெரும்பான்மையோட கூட ஆட்சி அமைஞ்சிருக்கலாம். மக்களுடைய மனநிலைமை எனக்கு எம்ஜிஆர் அன்னைக்கு எப்படி கொடுத்தாங்க, யாருமே எதிர்பார்க்கல. எம்ஜிஆர் ஆட்சியை பிடிப்பாருன்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா எல்லாமே எதிராக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அவர் ஆட்சியை பிடிச்சாரு? கடைசி வரைக்கும் அவர் வந்து ஆட்சி மக்கள் தொடர்ந்து அவருக்கு தானே ஆதரவு கொடுத்தாங்க. கருணாநிதி ஒரு காலத்திலையும் நம்பவே இல்லையே. அதுதான் இன்னைக்கும் சூழ்நிலை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அண்ணாமலை அவர்களை நம்புறாங்க, பாஜகவை நம்புறாங்க. இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி பாஜகவை நம்பாம இருந்தது உண்மை. ஏன் நம்பாம இருந்ததுன்னா வலு இல்லை. பாஜகவுக்கு ஓட்டு போட்டா கருணாநிதி வந்துருவார். ஆனா கருணாநிதி வரக்கூடாது, தீய சக்தி திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? ஜெயலலிதா ஓட்டு போடுவோம். அதானங்க யதார்த்தமா இருந்தது. நான் நேரடியாக போய் களத்துல இருந்து பார்க்கும்போது இதுதான் இருந்தது. அப்ப அதனால வந்து பாஜக பாதிக்கப்பட்டது எது? பாஜக. ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட நீங்க பாருங்க, சட்டமன்ற தேர்தலில் அந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டா மத்தியில தேவைப்பட்டா மோடிக்கு இந்த அம்மா ஆதரிப்பாங்க. அப்படி ஒரு கருத்து நிலவிச்சா இல்லைன்னு கேளுங்க. இப்ப ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டு போட்டாலும் சரிதான், மோடிக்கு ஓட்டு போட்டாலும் ஒண்ணுதான். ஏன்னா மோடி அவர்களுக்கு வந்து ஓட்டு ஓட்டு போடுறதுக்கு அளவுக்கு இங்க கட்சி பல பலமான கூட்டணி பலமா தான் வச்சாங்க. இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் பாஜக வளரல Tamilnadu ல. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல் வளரல, ஒரு அளவுக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா அங்கங்கேயா இருந்துச்சுங்க. கன்னியாகுமரி கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம், நாகப்பட்டினத்தில் ராமேஸ்வரம் அந்த பக்கத்தில் கொஞ்சம், இப்படி அங்கே அங்கேயே தான் பிட்டு பிட்டாக தான் நம்ம சொல்ல முடிஞ்சுது. நிர்வாகிகள் எல்லா இடமும் இருந்தாங்க, பெரும்பாலான இடங்கள்ல நிர்வாகிகள் இருந்தாங்க. தொண்டர்கள் வலுவாக இருக்கணும்ல, அது இல்லை. நம்ம அப்போ மக்கள் மனதில் என்ன வருதுன்னா, பாஜக அணி வெற்றி பெற்றாலும் கூட குறைவாக தான் இங்கே பெரிய அளவில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நம்ம வந்து அந்த பாஜகவுக்கு நீ ஓட்டு போட்டால், ஏன்னா அதுக்கு அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அன்னைக்கு வரல, ஒரு அளவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இதுக்கு ஓட்டு போடும் பட்சத்தில் திமுக வந்துடும். அப்போ மோடிக்கு எது நெகட்டிவாக போயிடும். அப்போ மோடிக்கு ஆதரவு வரணும் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக டி ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடலாம். இப்போ ஜெயலலிதா வந்து எப்பவுமே மோடி அவர்களுடைய ந நல்ல நெருக்கமான ஒரு நன் நட்பு ரீதியான ஒரு நபராக தான் இருந்தாங்க. அவங்களுக்குள்ள பரஸ்பரம் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அங்கே வே ஒருவேளை மேலே வந்து துண்டு விழுது, கொஞ்சம் தேவைப்படுது எம்பிக்களுடைய எண்ணிக்கை அப்படின்னா கண்டிப்பாக இந்த அம்மா வந்து ஆதரிப்பாங்க. அதனால் நம்ம இந்த அம்மாவுக்கு போடுறதும் சரி தான், மோடிக்கு போடுறது ரெண்டும் ஒன்று தான். ஆனால் அது கடைசியில் அந்த மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலை மக்கள் மத்தியிலையும் வந்து பெருசாக வந்து பரவுனதுனால தான் கடைசியில் வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி அதை உடைக்கிறதுக்காக வேண்டி தான் மோடியா லேடியான்னு சொல்லிட்டு அந்த அம்மாவே வந்து பிரச்சாரத்தில் அந்த கோஷத்தை எழுப்பி விட்டாங்க. மோடியா லேடியான்னு சொல்லி நேரடியாகவே இழுத்து விட்டாங்க. இழுத்து விட்டதுனால என்ன ஆகி போச்சுன்னா திமுக ஆட்டத்தில் இல்லாமல் வெளியே போயிட்டு. உண்மையும் கூட திமுகவுக்கு ஒரு சீட்டு கிடைக்கல, பூஜ்ஜியம். ஆனால் அந்த அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு மூணு சீட்டு கிடைச்சிது. அந்த அணிக்கு மூணு சீட்டு பாண்டிச்சேரி உட்பட கிடைச்சிது. இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் உள்ள நிலவரம். அப்போ அதே மாதிரி நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு உள்ள சூழ்நிலையை விட பாஜக பாடு அது அது பல மடங்கு வளர்ந்துருக்கு. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. Tamilnadu முழுக்க வளர்ந்துருக்கு. பாஜக இல்லாத கிராமங்களே இல்லைன்னு சொல்லலாம். வேணா சில பூத்துகளில் இல்லைன்னு சொல்லலாம். முழுக்க கிறிஸ்டின் முழுக்க முஸ்லீம் உள்ள இடங்கள்ல ஆதரவாக ஓட்டு இருக்கு. அதுவும் நீங்கள் இல்லைன்னு மறக்கக்கூடாது. ஓட்டு இருக்கு. ஓட்டு போடுறதுக்கு இப்போ ஆள் உருவாகிருக்காங்க, மக்கள் வந்திருக்காங்க. முஸ்லீம் இதுலேயே நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க. அதில் பெண்கள், முஸ்லீம் பெண்கள் மத்தியில் நிறைய பேர் தேசத்தை நேசிக்கிற முஸ்லீம் பெண்கள் எல்லாம் ஒரு நல்ல ஆட்சி வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ந Narendra modi யை விரும்புகிறவங்க, அண்ணாமலையை ஏற்றுக்கிட்டவங்க, இந்த முஸ்லீம்களெல்லாம் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம் என்னென்னா வெளிப்படையாக அவங்களால காணிக்க முடியல. வெளிப்படையாக அவங்க வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடிய அளவுக்கு இப்போ வந்திருக்காங்க. ஆனால் வரலன்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு அக்கா இருக்காங்க. அப்போ அவங்க வந்து கட்சியிலே கிடையாதுங்க, BJP யே கிடையாது அவங்க. ஆனால் மோடியை தான் ஸ்டேட்டஸில் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா கிராமத்தில் உள்ளவங்க வேற. ஏன்னா அவங்களுக்கு வந்து நல்லாவே மோடியை நல்லா தெரியுது. அவங்க வந்து வியாபார தொடர்பு குஜராத்தில் வச்சுருக்காங்க. அதில் அங்கே போயிட்டு வரும்போது அவங்களுக்கு நல்லாவே அவர் அவரை அவர் செய்த சாதனைகள் இதெல்லாம் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க அவரை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் அவங்களுக்கு அந்த இதெல்லாம் இருக்குது. இப்படி ஒன்று ரெண்டு பேர் தான் ஸ்டேட்டஸில் மோடியை கொண்டு வைக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் முஸ்லீம்களில். ஆனால் மற்றவங்க வந்து பயப்படுறாங்க. லோக்கலில் உள்ள ஜ ஜமாத்துல இருந்து வந்து நமக்கு இடைஞ்சல் பண்ணுவாங்க, பண்ணுறாங்க. ஜமாத்து வந்து ஜமாத்து லோக்கலில் இருக்கிற ஜமாத்து நல்லா நல்லா பல இடங்கள்ல நல்லவங்க தான் இருக்காங்க. அவங்கள இந்த இந்த தௌஹீத் ஜமாத்து அந்த ஜமாத்து இந்த என்ன வச்சுருக்காங்கல்ல, அந்த ஜவாஹிருல்லா தலைமையிலலாம் ஒரு இதை கட்சியை வச்சுட்டு இருக்காங்கல்ல, இவங்க போய் எஸ்டிபிஐ இவங்க போய் அழுத்தம் ப கொடுக்குறாங்க. இந்த அங்கே உள்ள சில இளைஞர்களை தவறாக வழி நடத்தி அவங்க மூலியமாக இவங்களெல்லாம் போட்டு இப்போ ஒரு நெருக்கடிக்கு உருவாக்கி ஏதாவது பண்ணால் உங்களை வந்து ஜமாத்துலேருந்து விலக்கி வச்சிருவோம், உங்கள் வீட்டு நல்லது கெட்டதுக்கு நாங்கள் வரமாட்டோங்கிற மாதிரி சொல்ல வச்சு இந்த மாதிரி நான் பல கிராமங்கள் இருக்குன்னு வேதனையாக பதிவு பண்ணாங்க. எனக்கு வருத்தமான விஷயமா தான் இருந்துச்சு. அப்போ அந்த அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க கண்டிப்பாக. நூறு ஓட்டில் தொண்ணூறு ஓட்டு BJP க்கு விழுந்துரும்னு நான் சொல்ல மாட்டேன். பத்து ஓட்டு விழுந்தாலே இது பெரிய சாதனை தானே, அதைத்தான் நான் சொல்லுவாங்க. பத்துக்கு மேற்பட்ட ஓட்டே வந்து அண்ணாமலைக்காக பாஜகவுக்கு இன்னைக்கு Tamilnadu டில் உருவாகிருக்கு முஸ்லீம் சமுதாய மக்கள் மத்தியிலேயே. கிறிஸ்தவ சமுதாயத்திலும் இதே மாதிரி இருக்குது, இல்லைன்னு கிடையாது. எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊருங்க ராஜாவூர், பாஜகவுக்கு கீழே இருக்குது. முன்னாடி இருந்துச்சு, அப்புறம் இடைக்காலத்தில் சுத்தமாக இல்லாமல் போச்சுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அண்ணாமலையெல்லாம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய அளவில் பழையபடியும் மீண்டும் அங்கே வந்து உருவாயிட்டு முழுக்க கிறிஸ்டின், ரோமன் கேத்தலிக், அந்த பிரிவு கூட ரோமன் கேத்தலிக் தான். அந்த மாதிரி இருக்குங்க, வரலன்னுலாம் கிடையாது. எல்லாம் கிறிஸ்டின் முஸ்லீம் மக்கள்லையும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஆட்சி வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் இந்த பூச்சாண்டி கணிக்கிறது, ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, அது மோடி வந்தால் சர்ச்சையை உடச்சி போடுவார் அப்படிலாம் சொல்லி ஏமாத்துனதுலாம் மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. இல்லைங்க இவனை நம்மளை வச்சு பொழைப்பு இவனை வந்து ஏ ஓட்டு வாங்குறதுக்கு வேண்டி இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணான்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொன்று திமுக தான் அந்த வேலையை நல்லா செய்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, சொன்னதை செய்யலை. இங்கே என்ன நடக்க, அவங்க குடும்பம் மட்டும் நல்லா கொளிச்சிட்டு இருக்குன்னு ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க, லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க, இதை மட்டும் தான் செய்கிறாங்க, மக்களுக்கு எதுவுமே செய்யலை. அப்போ மக்கள் ஓவராலாக எல்லாமே ஒரு ஓவராலாக மக்கள் வந்து தமிழக மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்தணுங்கிறதுல அவங்க இறங்கிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலையில பாஜக மிகப்பெரிய உயரத்தை நோக்கி போகுது. ரெண்டு எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த கட்சியை வந்து போச்சுங்கிறது வந்து உளவுத்துறை மூலமா ஆளுங்கட்சிக்கு தெரியுது. அப்புறம் edappadi palanisamy அவர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து எப்படின்னாக்கி இந்த சோ ராமசாமி இருக்காங்களா, அவர் வந்து எப்பவுமே ஒரு சாணக்கியர், ஒரு தேர்ந்த சாணக்கியர், திறமையானவர், மனசுல நேர்மைங்கிறத தவிர வேற எதுவுமே அந்த மனிதர்கிட்ட இருக்கிறதா யாருமே சொல்லவும் இல்லை. அவர் நமக்கும் அந்த மாதிரி அவர் ஏதோ காசுக்கு விலை போகக்கூடிய ஆள் அப்படிலாம் கிடையாது. அந்தந்த சூழ்நிலைக்கு ரெண்டாயிரத்தி ப தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தமிழகத்தில் அன்னைக்குள்ள அரசியல் நிலைப்பாடு ஜெயலலிதா மறுபடியும் வரக்கூடாது, வேற வழி இல்லை. அன்னைக்கு எதிர்த்து நின்னையில் ஸ்ட்ராங்காக நின்னது வந்து திமுக தான் ஒரு ஆளுங்கட்சி, அதை ஒரு மக்கள்கிட்ட நம்பிக்கை ஏற்படுத்துகிற அளவுக்கு இருந்துச்சு. அப்போ அதை நம்ம அந்த அணியை பலப்படுத்துவோம். காங்கிரஸ்லேருந்து ஜி கே மூசன் மூப்பனார்லாம் வெளியே வந்துட்டார், வந்து தமாகானி ஒரு கட்சி ஆரம்பித்தார். அப்போ அந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு கூட்டணி, இதெல்லாம் ஏற்பாடு பண்ணல அவங்களும் சேர்ந்து தான் பண்ணாங்க. ரஜினி சூப்பர் ஸ்டாரை வந்து வாய்ஸ் கொடுக்க வச்சாங்க, வாய்ஸ் கொடுத்தாரு. இதை சன் டிவியில் போட்டு தள்ளினாங்க, போட்டாங்க, போட்டுட்டு இருந்தாங்க, தொடர்ந்து போட்டுகிட்டே வந்தாங்க. இதெல்லாம் சேர்ந்து இந்த பிரச்சாரம், இந்த ஆதரவு, இவங்க ஒரு ஆதரவை திரட்டுனாங்களா, இவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைஞ்சு அன்னைக்கு துக்ளக் ஆசிரியர் அதை பண்ணாருன்னா அவர் வந்து தமிழ் மாநில மக்களினுடைய நலன்கா நலனுக்காக அவர் அதை செய்தார். மறுபடியும் ஜெயலலிதா அவர்கள் வந்தாங்கன்னா இன்னும் கொடுமையாக தான் இருக்கும். அப்போ அவங்க வரக்கூடாது, வேற வழி இல்லை. எதிர்த்து நிற்கிறதுல திமுக தான் அந்த இடத்துல இருக்குது. திமுகவும் ஒன்றும் யோக்கிய சிகாமணி கட்சி கிடையாதுன்னு நல்லா தெரியும். இருந்தாலும் அது வச்சா பழையபடி அந்த அதுக்கு புத்தியை காணிக்க முடியல. நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் நாய் நாய் தானே, அதானே பழமொழி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்த கேடு கெட்ட இந்த திமுகவுக்கு முத ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது ராஜாஜி அவர்கள். அவர் கடைசியாக குல்லுக்கு பட்டாரு, அந்த பட்டாரு, இந்த பட்டாரு, கிண்டல் பண்ணிட்டு குடுமிக்காரன் பூநூல் பார்ட்டின்னு எல்லாம் சொல்லி கிண்டல் பண்ணது திமுக தான். அதுக்கு முன்னாடி அவங்க தான் பண்ணாங்க. கடைசியில் அன்னைக்கு அவர் ஒரு செய்த தப்பு பண்ணார். உடனே அந்த அதனுடைய விளைவை தான் ரொம்ப வருஷமாக அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சுன்னு பெரிய மூத்தவங்க பெரியவங்க எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் குறைபட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் தொண்ணூற்றி ஆறில் அப்படி யாருமே குறைய சொல்லலை. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப வருஷமாக அதே வேலையை தானே செய்தாங்க. மறுபடியும் இவங்க வந்தாலும் இதை தான் செய்வாங்கன்னு துக்ளக் ஆசிரியருக்கு, அன்னைக்கு இருந்த ஆசிரியருக்கு தோ ராமசாமி அவர்களுக்கு நல்லா தெரியும். இந்த திமுக இது திருந்தாது, என்னைக்குனாலும் மறுபடியும் மறுபடியும் அது அங்கே தான் போய் உருளும்னு நல்லா தெரியும். இருந்தாலும் அதை விட இவங்களுடைய அராஜகம் பெருசாக இருந்துச்சு. திமுக அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில் அந்த தொ தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு ஆட்சியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி பெரிய அளவில் இருந்ததுனால மறுபடியும் அந்த அம்மா வந்தால் இன்னமும் நம்மளை அங்கீகரிக்காங்கன்னு சொல்லுடைய நம்பிக்கை ஏற்பட்டு இன்னமும் மோசமான ஆட்சிக்கு தான் அது பண்ணுவாங்க. அதனால நமக்கு அதுக்கு எதிராக களம் காணணும்னு சொல்லி எல்லாம் பண்ணாங்க. இப்படியெல்லாம் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு சூழ்நிலை அப்படி. இன்னைக்கு வந்து நல்லவங்க வரணுங்கிற சூழ்நிலையில இருக்காங்க. அன்னைக்கெல்லாம் வந்து அண்ணாமலை மாதிரி ஒரு மூன்றாவதா ஒரு நபர் விஸ்வரூபம் எடுத்து வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அந்த பக்கமாக திரும்பி போயிருப்பாங்க. கருணாநிதி வேண்டாம், ஜெயலலிதா வேண்டாம், எங்களுக்கு இதே போதுங்கிற மாதிரி வந்திருப்பாங்க. இப்போ அன்னைக்கு மாற்றே இல்லை. இங்கே விட்டா அங்கே, அங்கே விட்டா அங்கே, இப்படியே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொண்டு வந்துட்டோம் இப்போ இது வரைக்கும். ஆனால் இப்போ என்னன்னா அண்ணாமலை வந்து விஸ்வரூபம் எடுத்து மிகப்பெரிய உயரத்துக்கு போயிட்டு இருக்காரு. கிராம லெவலில் இருந்து பட்டி தொட்டி எல்லாம் இவ்வளோ பெரிய அளவில் வந்து பாருங்க, தேசிய லெவலில் உள்ள சேனல்கள் இங்கே கருத்து கணிப்பு நடத்துறதே பாஜகவுக்கு இருபத்தி ரெண்டு, அது இருபத்தி ரெண்டுக்கு மேலே இல்லை இருபதுக்கு மேலே சதவீதம் ஆதரவு இருக்குங்கிறத இதை வலியுறுத்துறாங்க. அவங்க வந்து கோடிட்டு காணிக்கிறாங்க. இது இன்னும் மேலே போயிட்டு இருக்குங்கிறதையும் சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோர் முதற்கொண்டு எல்லாருமே இந்த கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. பாஜக ஒரு அதான் த திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவரே சொன்ன பிசாசு மாதிரி பிஜே Bjp Tamilnadu டில் வளர்ந்துட்டு இருக்கு அப்படி தானே அவர் சொன்னார். உண்மையும் கூடாது. திருமாவளவனுக்கே அவரே பாராட்டத்தானே செய்தார். மேல்மருவத்தூர் அவர் அவங்க இறந்த அந்த மறைவை ஒட்டி அங்கே போ சந்தி எதிர்பாராமல் நேரே சந்திக்கும் போது வாழ்த்து தான் சொல்லிட்டு போனார் அண்ணாமலை அவர்களுக்கு. யதார்த்தம் அதானே. மக்கள் மற்ற மற்ற தலைவர்களை விட திரு அண்ணாமலை ஐபிஎஸ் ஏற்றுக்கிட்டாங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியுதுல்ல. இப்போ இந்த ஒரு சூழ்நிலையில தான் வேற வழி இல்லாமல் இந்த துக்ளக் ஆசிரியரை பற்றி பேசணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிப்பட்ட அவராக நினச்சிக்கிட்டு சில பத்திரிகையாளர் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து அது அனுகூல சத்துருக்கள், பாஜகவுக்கு ஆதரவு செய்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பாஜகவுக்கு கெடுதல் பண்ணணும். மோடி ஆதரிச்சு நல்ல வாய்களையே பேச வேண்டியது, அண்ணாமலை வந்து இங்கே ஒரு சீட்டு கூட Tamilnadu டில் வரமாட்டா வர வராதுங்கிற மாதிரி சொல்லிட்டு தெரிய வேண்டியது. அது ஏன் அப்படின்னா இங்கே ஒரு எடப்பாடிக்கு ஒரு எடுபடி வேலை செய்யணும். இவங்களுக்கு எடப்பாடிக்கு வந்து எப்படியாவது அவரை பிடிச்சி கூட்டிட்டு வந்து இந்த கூட்டணியிலே சேர்த்துறணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இல்லை ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப வெறுத்து போய் பேசுன விஷயம் என்ன தெரியுமா? திருப்பி திருப்பி நான் அவங்க பேசலாம் பேசுக்க எனக்கு விருப்பம் இல்லை, அதனால் பொத்தம் பொதுவாக சொல்கிறேன். ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருந்து சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு? எடப்பாடி, அதாவது அந்த எடப்பாடின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க, அது அதிமுகன்னு தான் சொல்லுவாங்க. ஆமாம், அதுவே துண்டு துண்டாக கிடக்கு. சரி இருக்கட்டும், அது ரெண்டாவது பேசுகிறேன். இப்போ வந்து எடப்பாடி கூட கூட்டணி வச்சாதான் பாஜக வெற்றி பெறும். சரி, எத்தனை சீட்டு தான் பாஜக கொடுப்பாங்க? முத ஒரு நாலு சீட்டு. சரி, ஓகே, நாலு சீட்டில் எத்தனை பேர் வெற்றி பெறும்? ஒரு சீட்லையும் வெற்றி பெற விட மாட்டாங்க. கே பி முனுசாமி Bjp க்கு வேலை பார்த்து வெற்றி பெற வைப்பார் என்ன? சி வி சண்முகம் Bjp க்கு வேலை பார்த்து வெற்றி பெற வைப்பார் என்ன? விஜய் ஜெயக்குமார் வந்து Bjp க்காக வேண்டி வேலை பார்ப்பார் ஏன்னா கீழே வந்து தென் சென்னை தொகுதியை பாஜக கொடுத்து இங்கே வந்து நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து நீங்கள் போட்டியிடுங்க மேடம், நாங்கள் உங்களுக்கு வேலை செய்கிறோம், ஏன் நானும் என் மகனை வந்து வேலை செய்து உங்களை வந்து வெற்றி பெற வைக்கும் அப்படி இவர் சொல்லுவார். ஏன்னா அவரே வெற்றி பெற வைக்க அவர் வேலை செய்ய மாட்டார். இதாங்க நிலவரம். அதாவது பாஜக வந்து பாஜகவுக்காக இந்த எடப்பாடி பரிவாரங்கள் ஒருபோதும் நல்லது செய்ய மாட்டாங்க, ஏற்கனவே செஞ்சது இல்லை. ஆனால் பாஜக வந்து அந்த மனசார எல்லாரும் வேலை பார்த்தாங்க, வேலை பார்த்து வெற்றி பெற வச்சாங்க. இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிவு. ஒன்று ரெண்டு தொகுதியில் ஏதாவது அவங்களுடைய இது, ஆனால் அதுவும் பெரிய அளவில் எனக்கு அந்த ஓட்டெல்லாம் வந்த மாதிரி இல்லைங்க. நீங்கள் கோவை தெற்கு தொகுதியில் வந்து திருமதி வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றாங்க. ஓட்டு மூணாக டிவைட் ஆனதான வெற்றி பெற்றாங்க. ஆனால் அதெல்லாம் கொங்கு மண்டலம் பாஜக அதிமுகவுக்கு ரொம்ப வலுவான ஒரு பகுதி தானே. அப்படின்னா அந்த அதிமுக ஓட்டெல்லாம் எங்கே போச்சுது? எங்கே போச்சுது? இப்போ அங்கே வரல. ஏன் வரல? வராது. பாஜகவோட கூட்டணி வச்சா, அதாவது பாஜக தோக்கடிக்கணுங்கிற வேலையை தான் எடப்பாடி ஆட்கள் வேலை செய்தாங்களே ஒழிய, பாஜக பாஜகக்காரன் நமக்கு வேலை செய்து நம்மளை வெற்றி பெற பெற வைக்கணும். கொங்கு மண்டலத்தில் இவ்வளோ சீட்டு கிடைச்சுன்னா பாஜக நல்லா உழைச்சான்னு அர்த்தம். கன்னியாகுமரி தொகுதியில் தளவாய் சுந்தரம் வெற்றி பெற்றார் அப்படின்னா அவருக்கு பாஜக அவர்கிட்ட கே அவரே நேரடி என்று சொல்லியிருக்காரு. ஒரு ரெண்டு தடவை சந்திச்சுப்பேன், ரெண்டு தடவை மூணு தடவை சந்தித்தேன். ஆனால் வந்து வெளிப்படையாக அந்த மனுஷன் என்கிட்ட சொன்னார். அதை நம்ம மறைக்க முடியாது, பொய் கிடையாது, உண்மையை ஒத்துக்கிட்டார், வெளிப்படையாகவே சொன்னார். பாஜகவுக்கு வந்து அவங்க பாஜக வந்து அதிமுகவுக்கு வேலை செய்யலைன்னா நான்லாம் வெற்றி பெற்றிருக்க முடியாதுன்னு சொன்னார். உண்மையும் கூடாது. சரி, இப்போ என்ன விஷயம்னா, இந்த திரு சோ ராமசாமி இருக்காங்கல்ல, அவரை மாதிரி நினச்சிக்கிட்டு திரு இந்த எத்துவாளி பத்திரிகையாளர் இருக்காங்க, இவங்க போய் சும்மா கடந்த எடப்பாடி நல்லா தூண்டி விட்டு அவரை வந்து நீங்கள் பாஜக அணியிலேருந்து வெளியே போகிறேன்னு சொல்லுங்கள், அப்போ அண்ணாமலை கீழே இறங்கி வருவார், உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்பார். ஏன்னா அண்ணாமலைக்கு ஒன்றும் தெரியாது பாருங்க, அவர் பூரா இந்த கீழே கும்பிடு போட்டு தவழ்ந்து போய் தானே ஆட்சியை பிடிச்சிட்டு வந்தார். அவர் அவர் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு நேர்மையான அதிகாரியாக இருந்தவர், இன்னைக்கு வரைக்கும் நேர்மையாக இருக்க ஒரு பெர்சன்டேஜ் கூட பின்வாங்கலை. மக்கள் அதனால அவரை ஆதரிக்கிறாங்க. மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவனாக இன்னைக்கு Tamilnadu டில் இருக்க ஒரே தலைவர் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான். ஸ்டாலின் கூட கிடையாது. அது டேமேஜ் ஆகி ரொம்ப வருஷம் ஆகி போச்சு, கீழே இறங்கி போச்சு. அதெல்லாம் ஸ்டாலினா அண்ணாமலையா அப்படின்னு நீங்கள் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா எங்கே எங்கே போய் நீங்கள் எடுத்தாலும் சரி, அந்த கட்சி கிட்சியெல்லாம் விட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் தலைவரை வச்சு யார் தகுதி யாருக்கு நீங்கள் உங்கள் ஓட்டுன்னு கிராமத்தில் கேளுங்க, அங்கேயே முடிவாயிரும். இந்த ஜாதிக்கு இதெல்லாம் விட்டு தள்ளுங்க, மதத்தெல்லாம் விட்டு தள்ளுங்க. முஸ்லீமில் ஒரு இடத்துல போய் நின்று கேட்டிங்கன்னா வேணா முஸ்லீம் வந்து அவங்கள ஆதரிக்கலாம், சில பேர் எல்லாரும் அதை ஆதரிப்பாங்க, அங்கேயும் கேள்விக்குறி தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்து வராரு. அப்போ இதை வந்து அவங்க வந்து என்ன செய்தாங்க, அண்ணாமலையை பணிய வைக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்தி அது பிறகு அவர் எடப்பாடி கூட இருந்த சி வி சண்முகம், இந்த இந்த இவர் கே பி முனுசாமி, இந்த கும்பலெல்லாம் சேர்ந்து நல்லா தூவு மட்டும் நீங்கள் வெளியே வாங்க, நம்ம வரதை பார்த்துல டெல்லியிலேருந்து உடனே படம் எடுத்து இங்கே வந்து நம்மளை வந்து நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்க. அதை நான் கடந்த காலம் வரலான்னு நினச்சேன். கடந்த காலம்னா ஜெயலலிதா இருந்தாங்க, இரும்பு கோட்டையாக வச்சுருந்தாங்க, எஃகு கோட்டையாக வச்சுருந்தாங்க அதிமுக. தொண்டர்கள் அவ்வளோ அவங்க பக்கம் இருந்தாங்க. இன்னும் உங்கள் பக்கம் யார் இருக்கா? யாருமே இல்லை. அப்படி இல்லாத போது நீங்களும் வந்து அதை அனுசரித்து நீங்கள் இறங்கி போய் இறங்கி நீங்கள் போயிருக்கணும், ஒருங்கிணைஞ்சு போயிருக்கணும். நீங்கள் அந்த சிந்தனையே உங்களுக்கு இல்லை. நல்ல வாய்ப்பு கொடுத்தாரு அண்ணாமலை வந்து எனக்கு நல்லா தெரியும். அண்ணாமலை அவர்கள் நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்களை விட முடியாது, தினகரன் அவர்களை சேர்த்தே நம்ம அரவணைச்சு போவோம், திமுகவை வந்து நம்ம தோக்கடிச்சிடலாம். அப்போ அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே நம்ம அதை மாதிரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நல்லாவே வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்போ வந்து திரு அண்ணாமலை இல்லை. அப்போ நேரத்திலேயே இந்த முயற்சியை மேற்கொண்டாங்க. அண்ணாமலை இருந்தார், துணைத் தலைவராக இருந்தார், தலைவராக இல்லை, எல் முருகன் அவர்கள் தான் இருந்தாங்க. அப்போவே இந்த முயற்சியை எடுத்தாங்க. ஆனால் இவர் கேட்கல. சரி விடுங்க. இப்போ அதுக்கு பிறகு திரு அண்ணாமலை வந்த பிறகு அதில் உறுதியாகவே இருந்தார். ஏன்னா க முதல் இருந்தே வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பிரதமர் Narendra modi சொன்னதை அவர் ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கலைன்னா எடப்பாடி அன்னைக்கே காலி, அந்த ஆட்சி அப்பவுமே கவிழ்ந்து அப்பவே இடைத்தேர்தல் வச்சுருப்பாங்க, Tamilnadu க்கு தேர்தலே வந்திருக்கும். அப்போ அந்த அளவுக்கு போகாமல் அதை கட்டி காத்து கொண்டு வந்ததில் அவருடைய பங்களிப்பு இருந்துச்சு, அதை மறுக்க முடியாது. மேல் சபையில் பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தாங்க வச்சாங்கங்கிறதெல்லாம் அது ஒரு பக்கம் உண்மைதான். அதே சமயத்தில் அதிமுகங்கிற கட்சி உலையக்கூடாது உடையக்கூடாதுங்கிறதுல மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் முக்கிய பங்கெடுத்து இதை ஒருங்கிணைக்கிறதுக்குள்ள முயற்சியை மேற்கொண்டாங்க. ஆனால் edappadi palanisamy அந்த கட்சியே எடப்பாடி கொண்டு போகணும்னு நினைச்சாரே ஒழிய, இந்த அவருக்கு பதவியை கொடுத்த அந்த சசிகலா அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டு இப்படி எடுத்துகிட்டு போகணும்னு நினைச்சாரே ஒழிய, அவர் கூடவே இருந்து நாலு வருஷம் அந்த முதலமைச்சர் நான் இதில் அவர் இருக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சாரே ஒழிய, மற்றபடி நல்லது கட்சிக்கு நல்லது செய்யணும்னு அவர் நினைக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் அவர் அதில் உறுதியாகவே இருந்தார். சரி, இதுக்கு மேலே என்னமோ இவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, அந்த அணியிலே கூட இருக்கக்கூடாதுன்னு தான் மறுத்தார். அதாவது பாஜக அணியில் பாஜக அணியில் நாங்கள் Tamilnadu டில் நாங்கள் தான் வந்து எங்கள் தலைமையில தான் அணியினார். அந்த அம்மா இருக்கும்போது வேற கேட்டகரி, இவருக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஆனால் இவர் சொன்னார், எங்கள் தலைமையில தான் அணி இருக்கணும், நான் சொல்கிறவங்க தான் உள்ளே இருக்கணும். அப்போ முக்கியமாக என்ன செய்யணும், சசிகலா உள்ளே வரக்கூடாது, தினகரன் உள்ளே வரக்கூடாது, அப்புறம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உள்ளே வரக்கூடாது, அந்த இதில் யாருமே உள்ளே வரக்கூடாது, அவங்களாம் வெளியே தள்ளிடணும். சரி, தள்ளிட்டு நான் மட்டுமே தான், நான் வந்து உங்களுக்கு சீட்டு தருவேன், நீங்கள் நாலஞ்சு சீட்டு தருவேன், நீ பிச்சை போடணும், நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருந்துச்சு. வரக்கூடாது, அது சீட்டு கூட ரெண்டாவது பட்சம், அவங்க யாருமே உள்ளே வரக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்தார். சரி பரவாயில்லைங்க, ஏதாவது ஒரு பாதிக்கு பாதிங்கிற மாதிரி ஒரு பேச்சு நடந்ததாக சொன்னாங்க. பாதிக்கு பாதி வச்சு எடுத்துக்குவோம், நீங்கள் உங்கள் இதில் மற்ற கட்சிகள் கொடுக்கறது கொடுங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் நாங்கள் BJP சார்பில் கொடுக்குறத கூட எடுத்து அது கூட ஒத்துக்கலை. ஒத்துக்காமல் இருந்துட்டு இல்லை இல்லை அதெல்லாம் வரவே கூடாது, அவங்க உள்ளே வரக்கூடாது அந்த அப்படிங்கிற மாதிரி உறுதியாக இருந்தார். ஆனால் அவங்க அமைதியாக, சசிகலா அந்த அம்மாவும் சரி, தினகரன் அவர்களும் சரி, ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் சரி, இந்த எதிர்வினையே ஆகல. அவங்க வந்து ஆனால் உண்மையை சொல்ல போனால் அவங்க அதிமுகங்கிற கட்சி வந்து ஒன்றா இருக்கணுங்கிறதுக்காக விட்டு கொடுத்து போகிறாங்கன்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் வேற ஆயிரம் குறைபாடுகள் எல்லாம் சொல்லுங்கள், இந்த அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க விட்டு கொடுத்து தான் நிறைய இடத்துல அவங்க மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் சொன்ன கருத்துக்களை ஏற்று விட்டு விட்டு கொடுத்தே தான் போனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட இருபத்தி ஒன்றில் கூட அந்த உதுகோ அமமுகங்கிற பேரில் நாங்கள் உள்ள அணியில் இருக்கோங்கிறதுல தான் அவங்க விருப்பப்பட்டு நின்னாங்க. இருக்க அவங்க பேசும்போது அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இவர் ஒத்துக்கலை, edappadi palanisamy அவர்கள் ஒத்துக்கலை. சரி போட்டோம். இப்போ அது என்ன அப்படின்னா, இப்போ அதே மாதிரி அவரை சும்மா கிடந்தவரை கிளப்பி விட்டு BJP அணிலேருந்து வெளியே போயிட்டார். BJP அணி எப்பவுமே தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து நீங்கள் சந்திரபாபையும் நீங்கள் போங்கன்னு வெளியே தள்ள மாட்டாங்க. இப்போ தள்ளது கிடையாது. எந்த கட்சியுமே வெளியே போங்கன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் அவங்க போனாங்கன்னா தடுக்க மாட்டாங்க.
அப்படியே அங்கேருந்து வெளியே போகிற யாரையுமே பிடிச்சி இழுத்துட்டுலாம் நிற்க மாட்டாங்க. அதுதான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பண்பாடு. அந்த அடிப்படையில் எடப்பாடி வெளியே போனார், விட்டுட்டாங்க. சனியும் ஒளிஞ்சதுன்னு விட்டாங்க. அதான் உண்மை. உண்மையிலே தமிழக அரசியல் சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் திரு edappadi palanisamy அவர்கள் தலைமையிலான அந்த இடிஎம்கேனால பாஜக அணிக்கோ அண்ணாமலைக்கோ எந்த ஒரு சின்ன துரும்பு கூட இங்கே வந்து கூடுதலாக கிடையாது. ஒரு ஓட்டு கூட கூடுதலாக வராது. ஆனால் அவங்கள நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அவங்கள நீங்கள் சுமக்கணும், அவங்களுக்கு சேர்த்து வேலை பார்க்கணும். உண்மையிலேயே வந்து பாஜக வேலை வேலை செய்யறதுக்கு இளைஞர்கள் இருக்காங்க, வேற எந்த கட்சியிலும் இல்லாத அளவு இருக்காங்க. நாம் தமிழர்ல கூட கொஞ்சம் இருக்காங்க. ஆனால் திமுகவிலும் பெரிய இப்போ ஆள் இல்லை. காசு கொடுத்தா வேலை செய்யறதுக்கு ஆள் வருவாங்களே ஒழிய, அது விலைக்கு வாங்கி தான் செய்யணுமே ஒழிய edappadi palanisamy தலைமையில் அணியில சுத்தமாக இல்லை. இதுதான் ஒரிஜினல் நிலவரம். ஆனா இதெல்லாம் மடைமாற்றம் பண்றதுக்கு அவரு காசை அள்ளி பணத்தை அள்ளி வீசி ஒரு ஏற்பாடை பண்ணி அந்த ஏற்பாட்டின் அடிப்படையில சில அனுகூல சத்துருக்கள்ங்கிற பேர்ல இருக்கக்கூடிய சில பத்திரிகையாளர் இருக்காங்க. அவங்க கூலிக்கு மாரடிக்கிறவங்க தானே. அதனால எப்படியாவது தூக்கி நிப்ப அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு சேர்த்து இவங்களுக்கு நோக்கம் வந்து தமிழகத்துல பாஜக அணி ஆட்சி அமைக்கணுங்கிற நோக்கம் இல்லை, எடப்பாடிக்கு எப்படியாவது மறுவாழ்வு கொடுக்கணுங்கிறதுல உறுதியா இருக்காங்க. edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு நாலஞ்சு எம்பியை உருவாக்கி அவர் தான் அதிமுகங்கிறத மக்கள் மத்தியில திணிக்கணும், ஏதாவது செய்யணும். நம்ம தான் நாலஞ்சு கோடி ரூபாய் நமக்கு தந்து விட்டாங்க, நம்ம அதுக்கு எப்படியாவது நம்ம வந்து மல்லு கட்டி வேலை செய்வோங்கிற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. கையில ராக்கியும் கட்டிவிட்டு ஆர்எஸ்எஸ்காரன் வெளியே அப்பப்ப சொல்லிவிட்டு இதெல்லாம் எவ்வளவு கேவலமா இல்லையா? இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது. உங்களுக்கு காசு கிடைக்குன்னா நீங்க அந்த ஆளை தூக்கி என்னன்னே சுமங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை, அது உங்க பாடு. ஆனா அதே சமயத்துல வந்து ம மல்லு கட்டி கிராமம் கிராமமா போய் வரலாற்று சாதனைங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒருத்தர் ஒரு பாத யாத்திரை ஒரு நடைபயணத்தை மேற்கொண்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் டச் பண்ணி வார கடந்து வாராருங்கிறதே தமிழக அரசியல், இந்திய அரசியலே அவர் அண்ணாமலை ஐபிஎஸ் மட்டும்தான் இருப்பார். அவர் பெரிய ஒரு சாதனை நிகழ்த்திட்டு வர்றாரு. அவர் சொல்லோட ஒவ்வொரு பேட்டியும் உற்று நோக்கக்கூடிய அளவுல இருக்கு. படிச்சவங்கல இருந்து படிக்காத பாமரன் முதற்கொண்டு திரு அண்ணாமலைக்கு பக்கத்துல நின்றுட்டு இருக்கான். இப்ப நீங்க இந்த இடத்துல நீங்க அவருடைய உழைப்பை நீங்க வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது, இழிவுபடுத்தக்கூடாது. இப்ப அந்த இந்த எத்தோழிகள்லாம் அப்படிதான் பண்ணிட்டு கிடக்குறாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப கூட கடைசியா இப்ப ரெண்டு மூணு நாளா என்ன வேலையை பார்த்துட்டு கிடக்காங்க, எப்படியாவது அந்த எடப்பாடியை கொண்டு போய் இங்க சேர்த்தரணுங்கிற தான் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஓவரான வேலையெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் வந்து அதாவது பாஜகவுக்குன்னு ஒரு இது வந்துடக்கூடாது. பாஜக Tamilnadu ல வந்து ஆட்சியை பிடிக்கிற லெவலுக்கு இப்போ போயிட்டு கிட்ட நெருங்கி வந்துட்டாங்க. கண்டிப்பாக அடுத்த சட்டசபை தேர்தலில் அண்ணாமலை தான் முதலமைச்சர், பாஜக தான் அரியணையில இருக்க போகுது. கூட்டணி எல்லாம் கிடையாதுங்க, தனி மெஜாரிட்டியில வரும் வரும். நீங்க இந்த இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாருங்க, அதுக்குடைய இது அழகா வெளிப்பட்டுரும். ஏன்னா இருபத்தஞ்சு பிளஸ்ல வெற்றி பெறுவாங்க, கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க. நான் முதலாவது சொல்லும் போது இருபத்தஞ்சுக்கு மேல பாஜக அணி வெற்றி பெறும்னு சொல்லும் போது எனக்கு இருந்த நம்பிக்கையை விட, என்ன ப-, என்னுடைய நம்பிக்கையை விட இன்னைக்கு பல மடங்கு அது எனக்கு கூடியிருக்கு. அது இன்னும் அதிகமாயிருக்கு. அப்படின்னா இன்னும் வரக்கூடிய நாளையில இன்னும் அதிகமாக தான் போகுமே ஒழிய குறையவே குறையாது. அதுவும் திரு Narendra modi அவர்கள் வந்து ராமநாதபுரம் தொகுதியில நிக்க நிப்பாருன்னு நான் இன்னமும் என் மனசு சொல்லுது. அவர் மட்டும் இங்க நின்னாருன்னு வச்சுடுங்க, முடிஞ்சுது. Tamilnadu ல பே-, த-, திமுக எல்லாம் ஜீரோவுக்கு போயிடும். பழையபடி அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு கரெக்டா அந்த பத்தாவது வருஷம் பத்து வருஷம் முடியும் போது பழையபடியும் ஜீரோல தான் போய் நிற்பாங்க அவங்க. ஆனா அதே சமயத்துல பாஜக வந்து இங்க ஹீரோ ஆயிரும். அப்பவே முடிஞ்சு போச்சு. மக்கள் மன்றத்துல வந்து பாஜக தான் அப்படின்னு உருவாயிரும். பாஜக தான் அதுக்கு பிறகு தொடர்ந்து இங்க வந்து மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சியாக இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு பிறகு திமுகவே உடஞ்சு. எப்ப பாஜக திமுக மட்டும் இந்த அணி இந்த வரக்கூடிய எலெக்ஷன்ல பதினஞ்சுக்கு கீழே அவங்க சீட்டு வாங்கினாலே உடஞ்சு போயிருங்க, இந்த கட்சி காணாம போயிடும். ஜீரோ கீரோலாம் அங்கன்னா அழிஞ்சே போயிரும் அந்த கட்சி. அவ்வளவு தூரம் உள்ளால பிரச்சனையை வச்சு சுமந்துட்டு இருக்காங்க. குடும்ப அடுத்த பட்டத்து இளவரசர் அந்த ஓங்கோல் உதவாகர இளவரசரை கொண்டு போய், அஹ், பட்டம் சூட்டணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய துர்கா ஸ்டாலின்ல இருந்து அந்த குடும்பம் எடுத்துருக்க முன்னெடுப்பெல்லாம் அந்த கட்சியில அந்த குடும்பத்துக்குள்ளே எல்லாரும் ஏத்துக்கல. கனிமொழிகிட்ட போய் கேளுங்களேன், இந்த தர்ம பத்தினு ஒத்துக்கிடணுமா இதுக்கு? அரசியலுக்காக வேண்டி அவங்க வெளிப்படமா வந்து, வந்து, வந்து போயிட்டு திரியிறாங்க. மற்றபடி வந்து அவங்களே ஒரு பெரிய அணியை தான் உருவாக்கிட்டு இருக்கு. கரெக்டா இதுல பாருங்க, இது போன உடனே இங்க ஒரு சிண்டே உருவாகி கட்சி திமுகவே காலி பண்ணிட்டு வெளியே வந்துடும். காலி பண்ணி விடுவாங்க. இதான் நிலவரம். அது சந்தர்ப்பத்தை பார்த்துட்டு இருக்காங்க. திமுக அப்படி விழும், உடனே அடிக்கணும், அவ்வளவுதான். திமுக இந்த பாராளுமன்ற தேர்தலில் விழும், விழும்போது அதோட அழியும். இதுதான் வந்து நம்ம இது. பாஜக எங்கேயோ போயிட்டு என்னமெல்லாம் திருப்பி எல்லாம், ஆஹ், நிறைய பெரிய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, பாஜக சித்தாந்த ரீதியான கட்சி. ஒருத்தன் பாஜகவை அந்த சித்தாந்தத்தை ஏத்துட்டு உள்ள போயிட்டானா வெளியே வர மாட்டான். அது பிறகு அங்கிருந்து வெளியே வரணும். இந்த நிர்மல் குமார் மாதிரி ஏதாவது எங்கேயாவது பிச்சை கிடைக்குன்னா போறோம், அப்படி வேணா யாராவது போவாங்களே ஒழிய மற்றபடி இல்லைன்னா கா-, இந்த காயத்ரி ரகுராம் மாதிரியான ஆட்கள் வேணா நீங்க அது எங்கேயாவது எங்க பிழைப்பு கிடக்கு, எங்க சோறு போடுறாங்களோ அங்கே சொர்க்கம் போய் உட்காரலாம் வேணாம். மற்றபடி வந்து இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாம் போனா சாதாரண தொண்டன்லாம் கண்டிப்பா எந்த காலத்துலையும் போகவே மாட்டான். இந்த எதையும் எதிர்பார்க்காம இருப்பான்ல, அவன் எப்படி போவான்? போக மாட்டான். அதனால பாஜக வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பை நெருங்கி போயிட்டு இருக்கு. வெற்றி வாய்ப்பு உள்ள ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதுல போய் நின்று பாஜக தலைமையில ஒரு அணிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. பாஜக தலைமையில ஒரு அணி அமைச்சு இப்போ கிட்டத்தட்ட நெருங்கி கொண்டு வந்துட்டாங்க. அது அநேகமா பிரதமர் கலந்து கொள்ளக்கூடிய அந்த பல்லடம் நிகழ்ச்சியிலே அதை டிக்ளேர் பண்ணிடுவாங்க. பண்ணும்போது அது பெரிய லெவல்ல அது வந்து மக்கள் மத்தியிலும் போய் சேர்ந்துடும். ஆனா அதே சமயத்துல இந்த எடப்பாடியை உள்ள சேர்த்தாதான் அங்க வலு வலு வலுன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இது வந்து எந்த வகையிலையும் சாத்தியமே இல்லாதது, வாய்ப்பே இல்லை. இன்னும் சொல்ல போனா வெளிப்படையா சொல்றாங்க, எடப்பாடியை நீங்க உள்ள சேர்த்தீங்கன்னா அண்ணாமலை வெளியே போயிருவாங்க, போதுமா? இதுதான் என்னுடைய கருத்து, என்னுடைய புரிதல் இதுதான். எடப்பாடியை மட்டும் இப்ப உள்ள சேர்த்தீங்க, திமுக கூட்டணி இந்த பாஜக அணியில சேர்த்துட்டீங்கனாலே போதும். அவரே நான் சாதாரண ஏற்கனவே ஒருக்கா சொல்லிட்டார், நான் வந்து சாதாரண தொண்டனா பாஜகவில் இருக்குன்னு சொல்லிட்டு அது அந்த தலைவர் பதவியை தூக்கி வச்சுட்டு வெளியே போயிருவார். இது வந்து பிரதமர் Narendra modi க்கும் தெரியும், ஜே பி நட்டா அவர்களுக்கும் தெரியும், இந்த அமித்ஷா அவர்களுக்கும் தெரியும், முன்னாடியே தெரியும். இதெல்லாம் ஒரு சாதாரண ஆட்கள்லாம் ஆளெல்லாம் கிடையாது திரு அண்ணாமலை ஐபிஎஸ். நான் புரிஞ்சுக்கிருக்கேன். அதனால தைரியமாக இருங்கள். குழப்பவாதிகள் குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா வாங்கின என்ன இருந்தாலும் வாங்கின கூலிக்கு கொஞ்சம் கூ வேணும்ல, அதை கொஞ்சம் ஏதாவது சொல்லி எடுத்து பண்ணணும்ல. இப்போ ரூபா கிடைச்சி போச்சு, அதுக்காக வேண்டி ஏதாவது சொல்லணும்ல. இந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில் சில பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, அவங்க அதை தான் சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.